வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மஷ்மல்லோ. மஷ்மல்லோவில் ஜாயின் சாரி பார்க்க போகிறோம்மா. மஷ்மல்லோவில் ஜாயின் சாரி பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது மஷ்மல்லோ ஜாயின் சாரி, காஞ்சி பார்ட்ரு, நல்லா ரிச் லுக்காக இருக்கும். துணி வந்து அவ்வளோ ஒரு சாஃப்ட்னஸாக நல்லாயிருக்கும். யார் வேணாலும் கட்டலாம், வயசானவங்க, வயசு பிள்ளைங்க யார் வேணாலும் கட்டலாமா. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூறுரூவா தான், ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். ரொம்ப ஜாஸ்தியெலாம் நினச்சிக்கிறாங்க. இதோட ஃபுல் சாரி ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நைன் ஹண்ட்ரட் வருது ஷோரூமில். எங்கள்கிட்ட வந்து ஜாயிண்ட்டில் வர்றதுனால வெறும் த்ரீ ஹண்ட்ரடில் வருது, just three hundred plus shipping ஒரு ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி போட்டிங்கன்னா வீடு தேடி வந்துடும். மெட்டீரியல் வந்து அவ்வளோ சூப்பரான மெட்டீரியல், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. இங்கே பாருங்கள், மஷ்மல்லாவில் காஞ்சி பார்டர், மஷ்மல்லோ காஞ்சி பார்டருமா. ரொம்ப அருமையான கிளாத்து, அருமையான டிசைன்ஸு, அருமையான கலர்ஸு. இந்த பாருங்கள், பிளாக் அண்ட் ஒயிட்லேயே வந்து மூணு டிசைன் வருது. இது ஒன்று மட்டும் ஃபுல் சாரியாக இருக்குமா. உங்களுக்கு கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு பத்தாது, நார்மலாக இருக்கிறவங்களுக்கு தான் சரியாக இருக்கும். அஞ்சரை மீட்டர் தான் வரும். உங்களுக்கு ஜாயிண்ட்டை பொறுத்தளவுக்கு எல்லாமே ஆறு மீட்டருக்கு மேலே வரும். ஜாயிண்ட்டுனா நல்லா எவ்வளோ ஃபேட்டான இருக்கிற அக்காவாக இருந்தாலும் சரி, நல்லா ஃப்ரீயாக கட்டலாம். மடிப்பு கொசவத்தில் போயிடும். நீங்களே ஜாயிண்ட்னு சொன்னீங்கன்னா தான் தெரியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது, அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், மஷ்மல்லாவில் வந்து இது வந்து காஞ்சி பார்டர், நல்லா ரிச் லுக்கான சாரிம்மா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் முந்நூறுரூவா தான், ஜஸ்ட்டு த்ரீ ஹண்ட்ரட் தான். நீங்கள் ஃபுல் சாரி ஒரு சாரி வாங்குற காசுக்கு இதில் மூணு சாரி வாங்கிடலாம். அப்புறம் முத முத நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கும் கனரா பேங்க்கும் நடுவில் இருக்குது நம்ம கடை. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் சி ஐம்பத்தி ஆறு சி பஸ்ஸும் இருக்குது. ஷேர் ஆட்டோஸ் நிறைய வரும். கலெக்ஷன் அற்புதமான கலெக்ஷன், அட்டகாசமான கலெக்ஷன், சூப்பரான டிசைன்ஸ். இது மஷ்மல்லாவில் காஞ்சி பார்டர், ஒரு சின்ன ஃப பார்டரை காட்டுமா. இந்த பாருங்கள், காஞ்சி பார்டர் ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு நல்லா ரிச் லுக்காக கட்டிட்டு போகலாம். இப்போ காட்டுறதெல்லாம் மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு உருவம் இல்லாததான் இருக்குது. உருவம் இருக்கிறது தனியாக சொல்லி போடுறேன் பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. வெறும் முந்நூறுரூவா தான், just three hundred. Just three ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி சாரீலாம் கிடைக்காதுமா, உங்களுக்கு எங்கே போனாலும் கிடைக்காது. இந்த பாருங்க, இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். செம்ம கலெக்ஷன்மா, அதிரடியான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன்மா. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அடி தூளாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் அவ்வளோ அற்புதமான டிசைன்ஸ்மா. இங்கே பாருங்கள், மஸ்டர்டு எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அடி தூளாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து சின்ன பார்டரு, கீழே வந்து கொஞ்சம் பெரிய பார்டரு, மீடியம் பார்டர், ரொம்ப பெருசு கிடையாது, மீடியம் சைஸ் பார்டர் தான். இந்த பாருங்க, இதெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாம் வந்து ஒரு ரெண்டு மூணு சாரி பிரித்து காட்டுறேன், அவ்வளோ அற்புதமாக அவ்வளோ அருமையாக இருக்குது. இது பாருங்க, இந்த மாதிரி தான் வரும், ஃபுல்லாக வராது. கலம்காரி டிசைனு கீழே மட்டும் வரும். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். கலம்காரியில் கீழே மட்டும் பார்டரு, அட்டகாசமாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கலர் வருதுமா. அந்த பாருங்கள், இதெல்லாம் மஷ்மல்லா தான். மஷ்மல்லால கலம்காரி டிசைன், சூப்பரான டிசைன்ஸு, ரெட்டப்பட்ட பார்டரு, வெறும் முந்நூறுரூவா. முந்நூறுரூவாய்க்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு கலர்ஸு எல்லாமே பெரிய கட்டம், வைர ஊசி கட்டத்தில் பெரிய கட்டம் இது. இதை பாருங்கள், அதுலேயே க்ரீனு, மீனாட்சி பச்சை. நாங்கள் அதில் எத்தனை கலர் இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது, அதிரடியாக இருக்குது. இதை பாருங்கள், செம்ம கலெக்ஷன்மா இதெல்லாம். உங்களுக்கு வெறும் முந்நூறுரூவாய்க்கு தர்றோம்மா, வெறும் முந்நூறுரூவா தான். உங்களுக்கு ஷிப்பிங்கோட சேர்த்து முந்நூற்றம்பது ரூபா தான். இதே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு சாரியாக எடுத்தீங்கன்னா எண்பது ரூபா ஒரு ஷிப்பிங் சார்ஜ், மூணு சாரியாக எடுத்தீங்கன்னா நூறுரூவா தான் கொரியர் சார்ஜ், அவ்வளோதான். இது வைர ஊசி கட்டம், கலம்கரி, ரொம்ப அற்புதமான கலெக்ஷன்மா. மூணு மூணு சாரி ஆர்டர் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன். நீ அடுத்து எப்போ வருமோ தெரியாது, வேணுங்கிறத எடுத்துக்கோங்க. அப்புறம் ஸ்டிச் பண்ணனா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணி தர்றேன். ஒரு சாரிக்கு முப்பது ரூபா தான் ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கிளியராக கொடுத்துட்றேன். இங்கே பாருங்கள், இது கிரே கலரு சூப்பராக இருக்குது, கிரே வித் பிங்க்கு. இந்த பாருங்கள், இது blue, blue with pink. Colours எல்லாமே அற்புதமாக இருக்குமா, அருமையாக இருக்குமா. இது பாருங்கள், முந்நூறுரூவாய்க்கெல்லாம் இந்த மாதிரி சாஃப்டியான துணி, இந்த மாதிரி துணி கிடைக்காதுமா.
இது பாருங்கள், டிசைன் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. சின்ன சின்ன மூக்குத்தி பூ மாதிரி சூப்பராக இருக்குது. கீழே வந்து குருவி பார்ட்ரு, சின்ன பார்ட்ரு தான், ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு சிபோரி டிசைன். சிபோரி டிசைன் வந்து ரொம்ப சூப்பரான டிசைன்மா. இது மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. நீங்கள் இதெல்லாம் வந்து ட்ரெஸ் மெட்டீரியல் கூட தைக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்கள் சாரியாக வேர் பண்ணுறவங்க சாரியாக வேர் பண்ணுங்கள். ட்ரெஸ் தைக்கணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் ட்ரெஸ் தைக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்ல பிராண்டட் கம்பெனி ஐட்டம்மா இது. இதை பாருங்கள், இதெல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர் காம்பினேஷன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர் பாருங்கள், எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு ஆளுமே அஞ்சு அஞ்சு எடுக்கலாம், அந்த மாதிரி இருக்குது கலெக்ஷன். இப்போ பாருங்கள், அடித்தூளாக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான். வெறும் முந்நூறுரூவாய்க்கு இந்த மாதிரி சாரீ கிடைக்கவே கிடைக்காது. இப்போ பாருங்கள், இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஒன்றே ஒன்று பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மயில் சூப்பராக இருக்குது பாருங்கள். பீகாக் அருமையாக இருக்குது. வெறும் முந்நூறுரூவா தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு கலர் வருது. நாங்கள் ரெட்டு ஒன்று வருது, வயலட் ஒன்று வருது. சூப்பராக இருக்குது. நான் இது ஒன்றே ஒன்று சீரலா காட்டன் இது. இதை பாருங்க, இதெல்லாம் வந்து உங்களுக்கு மஷ்மல்லாவில் வர்றது. செம்ம கலெக்ஷன் மஷ்மல்லாவில் சூப்பராக இருக்குது பாருங்கள். கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்று விட்டது இல்லாமல் எல்லாமே அற்புதமாக அருமையாக இருக்குமா. உங்களுக்கு முந்நூறுரூவாய்க்கு வந்து நல்ல ஒர்த்தபிளான வேல்யூபிளான சாரிம்மா இது. உங்களுக்கு ஜாயிண்ட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி சாரீ கிடைக்கும். நீங்கள் வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிற சகோதரிகள் கூட தாராளமாக இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபோர் ஃபிஃப்டிக்கு தாராளமாக சேல்ஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு இருபது சாரி முப்பது சாரி வெளியூர்லேருந்து எடுக்கிறீங்கனாக்க உங்களுக்கு வந்து நம்ம அழகாக டிரான்ஸ்போர்ட்டு எம்எஸ்எஸ் மேட்டூர் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, அதில் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு மொத்தமே ஒரு டூ ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளே தான் வரும் சார்ஜஸ். இதை பாருங்கள், எல்லாமே அற்புதமாக இருக்குது, அருமையாக இருக்குது டிசைன்ஸு. மஸ்டர்டு இதை பாருங்கள், க்ரீனு. இது மூணு மூணு சாரியாக வாங்கிக்கோங்க. இதை பாருங்கள், இந்த கலரெல்லாம் பாருங்கள், நல்ல காம்பினேஷன் இது. பாருங்கள், ஒன்று பிரித்து கூட காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பர் காம்பினேஷன். இந்த காம்பினேஷன்லாம் கிடைக்காது.
பாருங்கள், இது ப்ளவுஸு, இது பல்லு, இது சாரீ டிசைனு. நல்லா வயலட் வித் க்ரீனு, நல்ல ரிச் லுக்காக இருக்கும். யார் வேணாலும் கட்டலாம், செவத்தவங்க கருத்தவங்க யார் வேணாலும் கட்டலாம், நல்லா இருக்கும் இது. இந்த மாதிரி காம்பினேஷன், இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் கிடைக்காது உங்களுக்கு. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது, அட்டகாசமாக இருக்குது, அடிதூளாக இருக்குது. பாருங்கள், வெறும் முந்நூறுரூவா தான். Just three hundred plus shipping ஒரு ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டி தான்மா. த்ரீ ஃபிஃப்டி போட்டு உங்கள் அட்ரஸ் டீட்டெயில்ஸ் போட்டு விட்டிங்கன்னா வீடு தேடி அழகாக வந்துடும் உங்களுக்கு. உங்களுக்கு இன்னும் வந்து இது பண்ணணும்னா ஸ்டிச் பண்ணணுன்னா கூட சொல்லுங்கள், ஸ்டிச் பண்ணியே அனுப்பிச்சிடுறேன். தேர்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா போடுங்க, உங்களுக்கு அழகாக ஸ்டிச் பண்ணி ஓரம் அடித்து கொடுத்துறேன். துணி வந்து அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே மஷ்மல்லா தான். மஷ்மல்லாவில் ஜாயிண்ட் புடவை தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஃபுல் புடவை கிடையாது, ஜாயிண்ட் புடவை. இப்போ பாருங்கள், எல்லாத்துலேயுமே ரன்னிங் ப்ளவுஸ் வருமா உங்களுக்கு. நல்லா ஃபேட்டாக இருக்கிறவங்க கட் பண்ணாதீங்க, மீடியமாக இருக்கிறவங்க கட் பண்ணிக்கோங்க. ப்ளவுஸ் இருக்கா இல்லையான்னு கவலைப்படாதீங்க, ரன்னிங்கில் ப்ளவுஸ் கண்டிப்பாக வந்துடும். இதில் கிளாத் வந்து ரொம்ப சூப்பரான கிளாத்துமா இது. வயலட்டை பாருங்கள், வயலட்டில் எல்லோ, ஒவ்வொன்றில் இந்த மாதிரி தனி ப்ளவுஸ் வருது. ஒன்று ஒன்று மேக்ஸிமம் ரன்னிங் ப்ளவுஸ் கண்டிப்பாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வயலட்டில் எல்லோ அருமையாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் வேறு லெவல்மா. இன்றைக்கி பார்த்தது எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்மா, அருமையான கலெக்ஷன், அற்புதமான கலெக்ஷன். வெறும் முந்நூறுரூவா தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதாம்மா. இன்றைக்கி சின்ன வீடியோ தான். நம்ம இன்றைக்கி பார்த்தது எல்லாமே மஷ்மல்லா பார்த்துருக்குறோமா. மஷ்மல்லாவில் ஜாயின்ட் சாரீஸ் எல்லாமே ஜாயின்ட் சாரீ. மஷ்மல்லா வெறும் முந்நூறுரூவா தான். நீங்கள் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் ஒரு ஐம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபா போட்டு அட்ரஸ் பண்ணிங்கன்னா வீடு தேடி வந்துடும். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.